நம்ம மதுரையில அரசு பொருட்காட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, நம்ம மதுரை தமுக்கம் மைதானத்துல அரசு பொருட்காட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து நுழைவு சீட்டு பெரியவங்களுக்கு 15 ரூபாயும் குழந்தைகளுக்கு 10 ரூபாயும் வாங்குறாங்க. மாலை நேரத்துல 4 மணிக்கு ஆரம்பிச்சு இரவு 9:30 மணி வரைக்கும் இந்த அரசு பொருட்காட்சி செயல்படும் ஒவ்வொரு நாளும். ஸோ 4 மணிக்கே நாங்க போயிட்டனால இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே கொஞ்சம் கூட்டம் குறைவா தெரியும். ஆனா 6 மணிக்கு மேல எல்லா மக்களுமே வந்துடுறாங்க. அரசு பொருட்காட்சி வழக்கமாக தமிழக அரசின் எல்லா துறைகளுமே வந்து ஒவ்வொரு ஸ்டால்ல இருக்கும். ஸோ அதில் வந்து என்னென்னலாம் அந்த செயல்பாடுகள் இருக்குங்கிறது அது எல்லாமே வந்து உங்களுக்கு படங்களாக போட்டிருப்பாங்க. ஸோ நீங்க குழந்தைகளை கூட்டிட்டு போனா அந்த துறைகளுக்கான எல்லா விவரங்களுமே நீங்க அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். என்ஜாய்மெண்ட்டுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, அங்கே உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு மிகப்பெரிய கடை இருக்கு. வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே வந்து மொத்தமா ஒரே கடை வந்து ஒரு மிகப்பெரிய கடை வந்து அங்கே இருக்கு. ஸோ அந்த கடையில வந்து 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா இந்த மாதிரி வந்து அங்கே வந்து கிடைக்குது. அது தவிர வந்து நிறைய ஸ்டால்கள் இன்னும் இருக்கு. அது போக வந்து பொருட்காட்சினாலே நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் தான். அது வந்து டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் பக்கோடா, அப்புறம் ஐஸ்கிரீமு, ஐஸு, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து வழக்கம் போல எல்லா கடைகளுமே இருக்கு. அது தவிர வந்து ராட்டினங்கள், ரைடர்ஸு இதெல்லாம் நிறைய இருக்கு. குழந்தைகளுக்கு 60 ரூபா, பெரியவங்களுக்கு 80 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி வந்து தொகைகள்ல இங்க வந்து எல்லாமே வந்து இருந்துச்சு. ஸோ சூப்பரான இந்த ரைடர்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு மாலை நேரம் நீங்க போய் சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இந்த பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.